அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது முருகனின் அறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடான திருத்தணி முருகன் கோயில். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். திருத்தணி முருகன் கோயில். இந்த கோயில் திருவள்ளூர் மாவட்டத்தில் திருத்தணி மலை மீது அமைந்துள்ளது. இத்திருத்தலத்து மூலவர் சுப்பிரமணிய சுவாமி, உற்சவர் சண்முகர், தாயார் வள்ளி தெய்வானை, தலவிருட்சம் மகுடமரம், தீர்த்தம் இந்திர தீர்த்தம் தவிர சரவண பொய்கை, சரஸ்வதி தீர்த்தம், மடச்செட்டிக்குளம், நல்லாங்குளம். பூஜை வந்து குமாரதந்திரம், புராண பெயர் சிறுதனி, ஊர் திருத்தணி. அருணகிரிநாதரால் திருப்புகழும் நக்கீரரால் திருமுருகாற்றுப்படையும், இது தவிர ராமலிங்க அடிகளாரும் இத்தலத்து முருகனை குறித்து பாடியுள்ளார். வள்ளிமலையிலிருந்து வள்ளியை சிறையெடுத்து வந்து திருமணம் செய்து கொண்ட தலம் இது. முன்னூற்று அறுபத்தைந்து படிகளை கொண்ட மலை மீது அமைந்துள்ள அழகிய முருகத்தலம். எத்தலத்திலும் காண முடியாத வழக்கமாக இத்தலத்து ஆபத் சகாய விநாயகரை கடைசியாகத்தான் வணங்க முடியும். இத்தலத்தில் வேறெங்கும் காண முடியாத விஷ்ணு துர்க்கை ஆலயம் இருக்கிறது. மிகவும் பழமையான முருகன் திருத்தலம் இது. இங்கு மூலவர் சந்நிதியின் மேல் உள்ள விமானம் ஆறு தளங்களை கொண்டது. இத்திருத்தலத்திற்கு குன்று தோராடல் என்ற சிறப்பு பெயரும் உண்டு. முருகனை வழிபட்ட இந்திரனால் உருவாக்கப்பட்ட கல்ஹார தீர்த்தம் மலைமேல் இருக்கிறது. இத்திருக்கோயிலை தணிகை முருகன் கோயில் என்றும் கூறுவர். தல சிறப்பு சொல்கிறேன். வருடத்தின் நாட்களை குறிக்கும் விதமாக முன்னூற்றி அறுபத்தைந்து படிகளுடன் அமைந்த கோயில் இது. ஒரு லட்சம் ருத்ராட்சங்களால் ஆன ருத்ராட்ச மண்டபம் இங்கு உற்சவர் சந்நிதியாக இருக்கிறது. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஐந்தாவது படை வீடு. அமர்ந்த நிலையில் அருணகிரியார் திருச்செந்தூரில் சூரனை வதம் செய்துவிட்டு வந்து அமர்ந்த கோபம் தணிந்த தலம் இது. அசுரனோடு மோதியதன் காரணமாக இத்தலத்து மூலவரின் நெஞ்சில் பள்ளம், அதாவது துவாரம் இன்னும் இருக்கிறதாம். சுவாமி சாந்த சுரூபம். தேவேந்திரன் யானையை, அதாவது ஐராவதத்தை தெய்வானைக்கு கல்யாண பரிசாக தந்த தலம். இங்கு மூலஸ்தானத்திற்கு முன்பாக மயிலுக்கு பதிலாக யானை உள்ளது. முருகன் வலக்கையில் சக்தி அஸ்தம் எனப்படும் வஜ்ரவேலுடன் இடி போன்ற ஓசை எழுப்பும் சூலம் போன்ற கருவி இது. இடக்கையை தொடையில் வைத்து ஞான சக்திதராக காட்சி தருகிறார். இவரிடம் மற்ற கோயில்களில் காணப்படும் வேல் கிடையாது. முருகன் கோபம் தணிந்து காட்சி தரும் தலம் என்பதால் இங்கு சூரசம்ஹாரம் கிடையாது. முருகன் இங்கு யானை வாகனத்துடன் காட்சி தருகிறார். அதிலும் இத்தலத்தில் உள்ள யானை வாகனம் சந்நிதியின் வெளியே பார்த்தபடி இருப்பது விசேஷமான தரிசனம்தான். இத்தலத்து முருகப்பெருமான் மிகவும் அருள் வாய்ந்தவர் என்பதால் தினந்தோறும் பக்தர்கள் திருமண வரம், குழந்தை வரம், குடும்ப ஐஸ்வர்யம், ஆயுள் ஆகியன வேண்டி வந்த வண்ணம் இருக்கிறார்கள். எத்தனை கோபம், மனக்குழப்பம் ஆகியவைகளோடு இருந்தாலும் இத்தலத்து முருகனை வணங்கினால் அத்தனை கோபமும் குழப்பங்களும் விலகுகிறது என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. இத்திருத்தலத்தோட பெருமைகளை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். முருகன் வலக்கையில் சக்தி ஹஸ்தம் எனப்படும் வஜ்ரவேலுடன், அதாவது இடி போன்ற ஓசை எழுப்பும் சூலம் போன்ற கருவி, இடக்கையை தொடையில் வைத்து ஞான சக்தியரதாக காட்சி தருகிறார். இவரிடம் மற்ற கோயில்களில் காணப்படும் வேல் கிடையாது. அலங்காரத்தின் போது மட்டுமே தனியே வேல் சேவல் கொடி வைக்கின்றனர். வள்ளி தெய்வானை இருவருக்குமே தனித்தனி சந்நிதிகள் உள்ளது. முருகனுக்குரிய குமார தந்திரம் முறைப்படி இங்கு பூஜை நடக்கிறது. மூலஸ்தானத்தில் முருகனுக்கு பின்புறம் வள்ளி தெய்வானை இருவரும் இருக்கின்றனர். இவர்களுக்கு தனி சந்நிதிகளும் இருக்கிறது இக்கோயிலில். முருகப்பெருமான் திருச்செந்தூரில் அசுரர்களுடன் போரிட்டு வென்றதன் அடிப்படையில் முருகத்தலங்களில் கந்தசஷ்டியின் போது சூரசம்ஹாரம் விமர்சையாக நடத்தப்படும். ஆனால் முருகன் கோபம் தணிந்து காட்சி தரும் தலம் என்பதால் இங்கு சூரசம்ஹாரம் கிடையாது. அன்று முருகனை குளிர வைக்க புஷ்பாஞ்சலி செய்யப்படுகிறது. தற்போது ஆயிரம் கிலோ பூக்களை இதற்காக பயன்படுத்துகிறார்கள். இந்திரன் தெய்வானையை முருகனுக்கு மணம் முடித்து தந்தபோது ஐராவதத்தை, தேவலோகத்து வெள்ளை யானை தான் ஐராவதம், சீதனமாக கொடுத்தார். இதனால் தேவலோகத்தின் ஐஸ்வர்யம் குறைந்தது. ஆகவே ஐராவதத்தின் பார்வையை தேவலோகம் நோக்கி திருப்ப அனுமதிக்கும்படி முருகனிடம் வேண்டினார். முருகன் சம்மதித்தார். கர்ண பரம்பரை கதை ஒன்று உண்டு. முருகன் வள்ளியை மணக்க சென்றபொழுது விநாயகராகிய யானையை கண்டு வள்ளி பயந்து ஓடினாள். தன்னை கண்டு மீண்டும் வள்ளி பயப்படக்கூடாது என்பதற்காக யானை வடிவில் விநாயகரே வெளியே பார்த்திருப்பதாக சொல்கிறார்கள்.
திருத்தணியில் முருகனுக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் சாதாரண சந்தனம் சாத்துவதில்லை. முருகனுக்கு இந்திரனே காணிக்கையாக கொடுத்ததாக சொல்லப்படும் சந்தன கல்லில் அரைக்கப்படும் சந்தனம் மட்டுமே சாத்தப்படுகிறது. இந்த சந்தனத்தை பக்தர்கள் நெற்றியில் இட்டுக்கொள்ளாமல் நீரில் கரைத்து குடித்து விடுகிறார்கள். இதனால் பல நோய்கள் நீங்குவதாக நம்பிக்கை. விழா காலங்களில் மட்டுமே இந்த சந்தன பிரசாதம் இத்திருக்கோயிலில் கிட்டும். திருமாலின் மகள்களான அமுதவல்லி, சுந்தரவல்லி இருவரும் முருகனை மணக்க வேண்டி தவமிருந்தனர். இவர்களில் அமுதவல்லி தெய்வானை என்ற பெயரில் இந்திரனிடமும், சுந்தரவல்லி வள்ளியாக நம்பிராஜனிடமும் வளர்ந்து முருகனை மணந்தனர். சகோதரிகளான இவ்விருவரும் வேறில்லை என்பதன் அடிப்படையில் இங்கு வள்ளியும் தெய்வானையும் அம்சத்துடன் ஒரே அம்பிகையாக கஜவல்லி என்னும் பெயரில் அருள்கிறாள். இவள் வலது கையில் வள்ளிக்குரிய தாமரையும் இடக்கையில் தெய்வானைக்குரிய நீலோத்பவ மலரும் வைத்திருக்கிறாள். தங்கத்தேர் புறப்பாடு இல்லாத வெள்ளிக்கிழமைகளில் இவள் கிளி வாகனத்தில் எழுந்தருள்கிறாள். மூலஸ்தானத்திற்கு பின்புறமுள்ள சுவரில் குழந்தை வடிவில் ஆதி பாலசுப்பிரமணியர் இருக்கிறார். கையில் அட்சரமாலை கமண்டலத்துடன் இருக்கும் இந்த முருகனே வள்ளி திருமணத்திற்கு முன்பு இங்கு எழுந்தருளியிருந்தார். மார்கழி திருவாதிரையில் இவருக்கு வெந்நீரால் அபிஷேகிக்கின்றனர். குளிர்காலம் என்பதால் அவர் மீது கொண்ட அன்பினால் வெந்நீர் அபிஷேகம் செய்யப்படுகிறது. முருகப்பெருமானை இந்திரன் ஆடி கிருத்திகை அன்று பூஜை செய்து வழிபட்டதாக ஐதீகம். எனவே இத்தலத்தில் இவ்விழா மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. மூன்று நாட்கள் நடக்கும் இவ்விழாவின் போது சுவாமி அடிவாரத்தில் உள்ள சரவண பொய்கைக்கு எழுந்தருளுகிறார். இந்திரன் கல்ஹார புஷ்பம் எனும் மலரை முருகனுக்கு சூட்டி வழிபட்ட தலம் என்பதால் இங்கு அதிக அளவில் மலர் காவடி செலுத்துகின்றனர். மலர் காவடி வாடகைக்கும் இத்திருக்கோயிலில் கிடைக்கிறது. வருடத்தின் நாட்களை குறிக்கும் விதமாக முன்னூற்றி அறுபத்தைந்து படிகளுடன் அமைந்த கோயில் இது. ஆங்கிலேயர் ஆட்சியின் போது புத்தாண்டில் ஆங்கிலேயர்களை சந்தித்து வாழ்த்து கூறுவதை மக்கள் வழக்கமாக கொண்டிருந்தனர். இந்த பழக்கத்திலிருந்து மக்களை ஆன்மீக வழியில் திருப்ப முருக பக்தரான வள்ளிமலை சுவாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் புத்தாண்டில் படிப்பூஜை செய்து முருகனை வழிபடும் வழக்கத்தை கொண்டு வந்தார். புத்தாண்டிற்கு முதல் நாள் இரவில் ஒவ்வொரு படிக்கும் மஞ்சள் குங்குமம் வைத்து கற்பூரம் ஏற்றி பூஜித்து ஒரு திருப்புகழ் பாடப்படுகிறது.
அனைத்து படிகளுக்கும் பூஜை செய்த பின்பு நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு முருகனுக்கு விசேஷ பூஜை நடக்கிறது. தமிழ் புத்தாண்டில் ஆயிரத்தி எட்டு பால்குட அபிஷேகம் நடக்கும் இத்திருக்கோவிலில். புத்தாண்டிற்கு பக்தர்கள் கூட்டம் அலைமோதும் இத்திருக்கோயிலில். கோவில்களில் பைரவர் வேதத்தின் வடிவமாக நாய் வாகனத்துடன் காட்சி தருவார். சில தலங்களில் இரண்டு நாய்களுடன் பைரவரை காணலாம். இங்கு நான்கு நாய் வாகனங்களுடன் அவரை தரிசிக்கலாம். ஒரு நாய் வழக்கம் போல பைரவருக்கு பின்புறம் உள்ளது. மற்ற மூன்று நாய்களும் பீடத்தை சுற்றி இருக்கிறது. அவை நான்கு வேதங்களாக கருதப்படுகின்றன. கல்வியில் புலமை பெற இவரிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். சித்திரை பிரம்மோற்சவத்தில் தெய்வானை திருமணமும் மாசியில் வள்ளி திருமணமும் நடக்கிறது. பள்ளியறை பூஜையின் போது ஒரு நாள் தெய்வானையும் ஒரு நாள் வள்ளியுமாக முருகனுடன் அருள் செய்கின்றனர். வேடன் வடிவில் சென்று முருகன் வள்ளியை மணந்ததால் பிரம்மோற்சவத்தில் ஆறாம் நாளில் புலி வாகனத்திலும் பின்பு யானை வாகனத்திலும் எழுந்தருள்கிறார். இத்தல முருகனின் அருளை முஸ்லிம் பக்தர் ஒருவர் பெற்றார். தற்பொழுது விழாக்களில் முருகன் புறப்பாடாகும் வேளையில் முஸ்லிம் ஒருவர் முரசு வாத்தியம் இசைக்கிறார். திருச்செந்தூரில் சூரனை வதம் செய்துவிட்டு வந்து அமர்ந்த கோபம் தணிந்த தலம் இது. அசுரனோடு மோதியதன் காரணமாக இத்தலத்து மூலவரின் நெஞ்சில் பள்ளம், அதாவது துவாரம் இன்னமும் இருக்கிறதாம். சுவாமி சாந்த சொரூபம். தேவேந்திரன் யானையை தெய்வானைக்கு கல்யாண பரிசாக தந்த தலம் இது. இங்கு மூலஸ்தானத்தின் முன்பாக மயிலுக்கு பதிலாக யானை உள்ளது. இது இத்தலத்து சிறப்பு. தல வரலாறு சொல்கிறேன். இறைவனை தேடி நாமாகவே சென்று விட வேண்டும். நாம் அவனிடம் செல்ல மறுத்து அவனால் தரப்பட்ட இந்த வாடகை வீடாகிய உலகத்தில் தொடர்ந்து வசிக்க விரும்பினால் அவன் விடமாட்டான். யோகிகளும் ஞானிகளும் அவனை அடைவதற்குரிய வழியை செய்து எப்படியோ அவன் திருப்பாதத்தை அடைந்து விடுகின்றனர். பாமரர்கள் இந்த உலகத்தில் நிரந்தரமாக வாழப்போவதாக நினைத்து பொன்னையும் பொருளையும் குவித்து கொண்டிருக்கின்றனர். திருத்தணிகை மலைப்பகுதியில் வசித்த குறவர்களின் தலைவனான நம்பிராஜன் விளங்கினான். இவன் திருமாலின் புத்திரியை சந்தர்ப்பவசத்தால் ஒரு வள்ளிக் கொடியின் கீழிருந்து கண்டெடுத்தான். அவளுக்கு வள்ளி என பெயர் சூட்டி வளர்த்து வந்தான். வள்ளி தினப்புனத்தை காவல் காக்கும் பணியை செய்து வந்தாள். தினைப்புனம் என்பது உலகத்தையும் அதில் விளையும் தினைப் பயிர் முழுவதையும் தானே அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணம், உலகப்பற்று எனப்படும் ஆசையையும் குறிக்கும். இது உனக்கு சொந்தமானதல்ல, எனக்கு சொந்தம் என்று பறந்து வரும் பறவைகள் பரமாத்மாவாகிய இறைவனை குறிக்கும். உலக ஜீவன்களோ இதை புரிந்து கொள்ளாமல் கல்லால் அவற்றை விரட்டி அடிப்பது தெய்வத்தை புரிந்து கொள்ளாத தன்மையை குறிக்கும். இந்த உலகமே நிரந்தரமென கருதியிருக்கும் இது போன்ற பாமர உயிர்களுக்கு தவம், யோகம், தியானம் இது பற்றியெல்லாம் தெரியாது. இப்படிப்பட்ட உயிர்களையும் ஆட்கொள்ளவே விரும்புவான் இறைவன். அப்படி வள்ளியை ஆட்கொள்ளவே முருகப்பெருமான் முதியவர் வேடத்தில் வந்தார். வள்ளியோ அவரை யாரென அறியாமல் பயந்தோடினாள். இறைவனோ அவளை ஆட்கொள்ள யானை மூலம் பயமுறுத்தினார். அவர் அவளை தழுவினார். இறைவனின் ஸ்பரிசம் பட்டதுமே ஞானோதயம் பிறந்தது. அவருடன் ஐக்கியமாகிவிட்டாள். பாமரர்கள் அவள் இறைவனுடன் ஐக்கியமானதை திருமணமாக கருதி வள்ளி திருமணத்தை நடத்தி வைக்கிறார்கள். வள்ளியின் திருமண தலம் இது. முருகப்பெருமான் திருச்செந்தூரில் சூரனை சம்ஹாரம் செய்த பிறகு கோபம் தணிந்து இத்தலத்தில் தங்கியதால் தணிகைமலை என்ற பெயர் பெற்ற தலம் இது. திருத்தணி என்று மாறியது. இந்த கோவிலில் ஐந்து அடுக்கு கோபுரம் மற்றும் நான்கு வளாகங்கள் உள்ளன. இக்கோயிலுடன் தொடர்புடைய பல நீர்நிலைகள் உள்ளன. இத்தலத்தில் முருகன் வலக்கையில் சக்தி ஹஸ்தம் எனப்படும் வஜ்ரவேலுடன் காட்சியளிக்கிறார். டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி படித்திருவிழா, ஆடி கிருத்திகை, கந்தசஷ்டி, பங்குனி உத்திரம், தைப்பூசம், ஆடி தெப்பத் திருவிழா இதெல்லாம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுற கோயில் இது. நேர்த்திக்கடனாக மொட்டை போடுறாங்க. எடைக்கு எடை நாணயம் வழங்குதல், பொங்கல் படைத்தல், சுவாமிக்கு சந்தன காப்பு, பஞ்சாமிர்த அபிஷேகம், பாலாபிஷேகம், அன்னதானம் வழங்குவது, நெய் விளக்கு ஏற்றுவது, பால்குடம் எடுத்தல், காவடி எடுத்தல், அபிஷேக ஆராதனைகள் ஆகியவை இத்தலத்தில் முக்கிய நேர்த்திக்கடனாக செய்கிறார்கள். திருமண தடை உள்ளவர்கள் இத்தலத்தில் கல்யாண முருகனுக்கு திருக்கல்யாணம் செய்கின்றனர். வசதி படைத்தவர்கள் கோயில் திருப்பணிக்காக பொருள் தருவது வழக்கமாக உள்ளது. மாசி பெருந்திருவிழா, வள்ளி கல்யாணம், பத்து நாட்கள் திருவிழா. இந்த திருவிழா இத்தலத்தில் பெரிய அளவில் நடத்தப்படுகிறது. இத்திருவிழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகனின் அருள் பெறுவர். சித்திரை பெருந்திருவிழா, தெய்வானை உற்சவம் பத்து நாட்கள் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இத்திருவிழாவிலும் கலந்து கொள்கின்றனர். ஆடி கிருத்திகை பத்து லட்சம் காவடிகள் எடுத்து வருவது மிக பிரம்மாண்டமாக தெரியும். அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரத்தன்று கர்நாடகா, ஆந்திரா மற்றும் ஆற்காடு பக்தர்கள் வரும்போது திருத்தணியே பக்தர்கள் வெள்ளத்தில் மூழ்கும். இத்தலத்தில் இது ரொம்பவும் விசேஷமான திருவிழா ஆகும். இதை தவிர கார்த்திகை அன்று தமிழ் ஆங்கில புத்தாண்டு, தீபாவளி, பொங்கல் உள்ளிட்ட விசேஷ தினங்களிலும் வாரத்தில் செவ்வாய்க்கிழமைகளிலும் பக்தர்கள் வெள்ளமென திரள்வது வழக்கம் இத்திருக்கோவிலில். அடியார்களின் துன்பம், கவலை, பிணி, வறுமை முதலியவற்றை தணிக்கும் இடம் ஆதலாலும் திருத்தணி என பெயர் பெற்றது இக்கோவில். இந்த கோவிலோட பெருமையை சொல்கிறதுக்கு இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. இந்த மலையின் இரு பக்கங்களிலும் மலை தொடர்ச்சி பரவியுள்ளது. வடக்கே உள்ள மலை வெண்மையாக இருப்பதால் பச்சரிசி மலை என்றும், தெற்கே உள்ள மலை கருநிறமாக இருப்பதால் புண்ணாக்கு மலை என்றும் அழைக்கப்படுகிறது. சரவண பொய்கை என்ற புகழ்மிக்க குமார தீர்த்தம் என்ற திருக்குளம் மலை அடிவாரத்தில் உள்ளது. இத்திருக்குளத்தை சுற்றி பல மடங்கள் இருப்பதால் இது மடம் கிராமம் என்று அழைக்கப்படுகிறது. குளத்தின் கிழக்கு கரையிலிருந்து மலையை பார்த்தால் வளைவாக இடப்பெற்ற மாலையைப் போல் இருக்கும். அக்காட்சி மிகவும் அழகாக திகழும். ஆகையால் அருணகிரிநாதர் இதை அழகு திருத்தணிமலை என்று புகழ்ந்து பாடியுள்ளார். முருகனோட அருளை பற்றியும் சிறப்பை பற்றியும் சொன்னால் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். முருகனை பற்றி சொல்ல சொல்ல இனிக்கும். முருகனின் ஆறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடு திருத்தணிகை மலை எனப்படும் திருத்தணி முருகன் கோவில். அரக்கோணத்திலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு வடமேற்கில் எண்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவிலும், திருத்தணி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இந்த கோயிலுக்கு நடந்தே போகலாம். நிறைய பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது. படி நடக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் நடந்து போயிருக்கேன் இந்த கோவிலுக்கு. நடந்து போக முடியாதவங்க வேனோ மற்ற ஆட்டோ ஃபெசிலிட்டியிலோ போகலாம். அடிவாரத்துலேருந்து மலை மேலே போகிறதுக்கு வழி இருக்குது. புத்தாண்டிற்கு முதல் நாள் இரவில் ஒவ்வொரு படிக்கும் மஞ்சள் குங்குமம் வைத்து கற்பூரம் ஏற்றி பூஜித்து ஒரு திருப்புகழ் பாடப்படுகிறது. அனைத்து படிகளும் பூஜை செய்த பின்பு நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு முருகனுக்கு விசேஷ பூஜை நடக்கிறது. முடிஞ்சவங்க இந்த வருஷம் புத்தாண்டில் படி பூஜையில் கலந்துக்கோங்க. முடியாதவங்க இனி வரும் வருடங்களில் இந்த பூஜையில் கலந்துக்கலாம். இறைவனை வேண்டிக்கிட்டே இருக்கணும், இறைவனை நினச்சிக்கிட்டே இருக்கணும். நாம் இறைவனை நோக்கி ரெண்டு அடி எடுத்து வச்சோன்னா இறைவன் நம்மளை நோக்கி பத்தடி எடுத்து வைப்பார். இது நம்ம நம்மளோட அனுபவத்தால் உணரலாம். நம்ம நல்லதை நினச்சோன்னா நல்லது தான் நடக்குங்க.
நம்ம மற்றவங்களுக்கு நல்லது நினச்சோன்னா இன்னும் நமக்கு ரொம்ப நல்லதெல்லாம் நடக்கும். பிற உயிர்களையும் நம் உயிர் போல நேசிக்கணும். எல்லாம் வல்ல முருகனின் அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.